ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் இல்லையா? மார்கழி மாசத்துல திருப்பாவை எவ்வளவு விசேஷமோ அதே மாதிரி ஆண்டாளை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் அவ்வளவு விசேஷம். அது எதுக்காக சொல்கிறோம்? ஆண்டாளை பற்றி தெரிஞ்சுட்டு திருப்பாவை சொன்னால் இன்னும் அதுக்கு அழகு சேர்க்கும் இல்லையா? அதனால ஆண்டாள் எப்படி, எங்கே, எப்படி பக்தி பண்ணினா அதை இன்னைக்கு பார்க்கலாம். மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தர்னு ஒரு பிராமணர். அவர் வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். என்ன கைங்கரியம்? பூ கைங்கரியம். தோட்டத்தில் துளசி பூ இதெல்லாம் பறித்து மாலை தொடுக்கிறது, இதுதான் அவரோட வேலை. அப்போது துளசி செடிங்கீழ கிடைச்சவ தான் ஆண்டாள். இது பெருமாளே நமக்கு பிரசாதமாக கொடுத்துருக்காரு இந்த குழந்தைய அப்படின்னு அவர் எடுத்து வளர்க்குறார் அந்த விஷ்ணு சித்தர். அவளுக்கு தான் கோத ஆண்டாள்னு பேர். அந்த கோத ஆண்டாளுக்கு இவர் தனக்கு தெரிஞ்ச சமயம் சார்ந்த பக்தி தெரிஞ்ச தமிழ் பக்தி எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறார். தமிழில் ரொம்ப பாண்டித்யம் ஆன மாதிரி ஆயிடுறா இவ்வளோ. இவ ஸ்ரீரங்கநாதனை பக்தி பண்றதோட இல்லை, அவனே மணாலனா அவ பக்தி பண்ணி உருகுறா. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அப்பா தினம் தொடுக்கிற இந்த மாலைய தான் ஒரு தடவை போட்டு கண்ணாடியில அழகு பார்க்கறது இந்த கோதைக்கு ஒரு வழக்கமா இருக்கு. தான் வந்து ரங்கநாதனுக்கு கண்ணனுக்கு பொருத்தமா இருக்கோமான இவ மனசு பார்க்கறதுக்கு ஆசை. அதனால அதை வந்து கண்ணாடியில பார்த்து ரசிக்கிறா. இதை பார்த்துட்டே பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நாளைக்கு விஷ்ணு சித்தர் இதை பார்த்து விடுறார். கோதைய கோச்சுக்கிறார், இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாதுமா அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரியே அவருக்கு கனவுல வந்துடுறார் பெருமாள். வந்துட்டு, எனக்கு அவ சூடிண்ட அந்த மாலை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நீ அவளை கோச்சுக்காத, அவ அணிஞ்சின்ற அந்த மாலையவே எனக்கு தினம் நீ சாத்து, அதை தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறார். இதோட ஞாபகமாக தான் இப்போவும் திருப்பதியில் பிரம்மோற்சவத்தில் அந்த சூடி கொடுத்த சுடர் கொடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலை இங்கேருந்து அங்கே போகிறது. எப்படி பன்னீர், துளசி இந்த மாதிரி பூவை தொடுத்து மாலை அங்கே போகிறது. இது பிரம்மோற்சவத்துக்கு போகிறது. ஆண்டாள் வந்து 7ஆம் நூற்றாண்டில் இந்த மாதிரி துளசி செடிங்கீழ கிடைக்கிறா அவருக்கு.
12 ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு பெண் ஆழ்வார் இந்த ஆண்டாள். இவ எழுதின இந்த 4000 திவ்ய பிரபந்தம், இந்த திருப்பாவை, இந்த ரெண்டு நூலில் கொஞ்சம் கொஞ்சம் இடம் பெற்றது இவளோட ஆண்டாளோட. இவ பக்தியில அப்படி ஒரு பக்தி. வடக்க ராதா மீரா எப்படி பக்தி பண்ணி கண்ணன் மேல அப்படி இருந்தாலோ அது மாதிரி தமிழகத்துல ஆண்டாள் பக்தி ரொம்ப பிரசித்தம். அதுவும் இந்த மார்கழி மாசம் வந்துடுத்துனாலே எல்லா பெருமாள் கோயில்களிலும் திருப்பாவை ஒலிக்க செய்வா. அதே மாதிரி பக்தி பூர்வமா அன்னைக்கு எம்பெருமானுக்கு அபிஷேகம், நிவேதனம் படைச்சு துளசியால அர்ச்சனை பண்ணி இந்த விசேஷங்களெல்லாம் செய்யறது வழக்கம். இவ எப்படி பக்தி பண்ணினா, தன்னோட தோழிமார் எல்லாரையும் அழைச்சிட்டு போறா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அங்கதான் அந்த தோட்டம் இருக்கு இல்லையா, அந்த தோட்டத்துல அந்த நந்தவனத்தையே தன்னோட தோட்டமா மாத்தி நினைச்சிண்டு அந்த கண்ணனை நினைச்சிண்டு தோழிகளை எல்லாரையும் அழைச்சிண்டு போய் அந்த நந்தவனத்தோட சேர்ந்து போய் எல்லாரும் சேர்ந்துட்டு போறது பக்தி பண்றதுக்கு அழைச்சிண்டு போறா. அப்படி அழைச்சிண்டு போகும்போது தான் நாங்கள் நெய் சாப்பிட மாட்டோம், மலர் சூடிக்க மாட்டோம், கண்ணுக்கு மை இட்டுக்க மாட்டோம், இப்படியெல்லாம் தன்னை அழகுபடுத்திக்கிறதுக்கு கூட நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம், சிறப்பாக எதுவுமே பண்ண மாட்டோம், பக்தியில மட்டும்தான் புத்தியை செலுத்துவோம்னு பண்ணி காட்டுறா. இதே மாதிரி தான் நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னா அந்த விரதத்தன்னைக்கு இதெல்லாம் நாம் தவிர்த்துட்டாலே இதுவே ஒரு பெரிய விரதம். பவுடர் போட்டுக்காம, கண்ணுக்கு மையிட்டுக்காம, தலையில பூ சூடிக்காம அது இருந்தாலே நமக்கு அது விரதம். விரதம் இருக்கணும்னா இதுதான் முக்கியமான பேசிக். இதை பண்ணிட்டும் நாம் அந்த மெயின் விரதம் என்னவோ எப்படி அனுஷ்டிக்கணுமோ அப்படி அனுஷ்டிப்போம். அந்த காலத்திலேயே எல்லாரையும் அழைச்சிட்டு போய் அந்த நந்தவனத்தில் ஆற்றுல குளிக்கிறதுக்கு கிளம்பிடுவா. எல்லாரையும் சேர்த்து அழைச்சிட்டு போய் பக்தி பண்ணுறா. அதனால நாமளும் குரூப் குரூப்பாக தான் யாத்திரை போகிறோம், ஆன்மீக டூராக இந்த மாதிரி குரூப்பாக தான் போகிறோம். அந்த மாதிரி நம்ம உற்றார் உறவினர், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இதை இன்பம் பெறணும் அப்படின்னு நாமளும் இந்த காலத்தில் நாமளும் ஆண்டாளா மாறி கொஞ்சோண்டு முயற்சி பண்ணலாம் பக்தி செய்ய. கோயில்களில் பாராயணம் பண்ணலாம். திருப்பாவை திருவெம்பாவை, திருவெம்பாவை மாணிக்க வாசகரால சிவனுக்கு, திருப்பள்ளி எழுச்சி அதே மாதிரி, அது 20 இது 10 பள்ளி எழுச்சி. ஆக இது 30 அது 30. திருப்பாவை திருவெம்பாவை சேர்த்து சேர்த்து தான் சொல்லுவா எல்லா கோயில்களிலும் எல்லா சத்சங்கங்களிலும். அதனால இதே மாதிரி கண்ணன் மேல எவ்வளவு பக்தி கொண்டு அவ பக்தி ஸ்ரத்தையா இருந்து பாவ நோன்பு பண்ணினாங்கிற சிறப்பு தான் இந்த மார்கழி மாசம். இந்த மார்கழி மாச காலை நேரத்துல குளிர்ல நாம பக்தி செஞ்சோம்னா எப்பேற்பட்ட, அதாவது கார்த்தால கலர் கோலம் போடுறது அது ஒரு விதமான உடலுக்கு நல்லது. அதே போல பூசணி பூ வைக்கிறது ஒன்னொன்னுலையும் அந்த காலத்துல அறிவியல் ரீதியா ஆன்மீக ரீதியா நமக்கு அவ்வளவு பலன்களை சொல்லியிருக்கா நம்ம முன்னோர்கள். இந்த மாதிரி ஆன்மீக பயணத்துல நாமளும் நம்மளை இணைச்சிண்டு அந்த புண்ணியங்களை நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்றது நம்மளுடைய தலையாய கடமை. இந்த பதிவு இந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஆண்டாளை பத்தி ஒரு கொஞ்சம் விஷயங்களை நாம தெரிஞ்சுட்டோம். இதை நம்மளோட இல்லாம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமையா போச்சு. சமூக பொறுப்பு இருக்கு கொஞ்சம் நமக்கு, அதை நாம செவ்வனே செய்யணும். இதனால நமக்கு ஒரு புண்ணியம் நமக்கு கண்ணுக்கு தெரியாம உனக்கு தெரியாமையே உன் கூட வருது. அந்த புண்ணியம் உன் கூட டிராவல் பண்ண போறது. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.